10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
பாகிஸ்தானின் கராச்சி விமான நிலையம் அருகே பயங்கர சத்தத்துடன் நடந்த வெடிப்பில் சீனாவை சேர்ந்த இருவர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கராச்சியில் ஜின்னா சர்வதேச விமான நிலையம் செயல்பட்டு வருகிறது. இங்கு ஞாயிற்றுக்கிழமை இரவு பயங்கர சத்தத்துடன் வெடிப்பு சம்பவம் நடந்தது. இந்த சத்தம் கராச்சியின் பல பகுதிகளிலும் உணரப்பட்டது. இதில் 2 வெளிநாட்டினர் உயிரிழந்ததாகவும் 17 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. விமான நிலையத்தின் வெளியே நிறுத்தப்பட்ட கார்கள் அடர்ந்த கரும்புகையுடன் பற்றி எரியும் காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானின் பலூச்சிஸ்தான் மாகாணத்தில் செயல்பட்டு வரும் பலோச் விடுதலை அமைப்பு இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்று ஊடகங்களுக்கு மின்னஞ்சல் அனுப்பியதாக தகவல் வெளியாகியுள்ளது. சீன பொறியாளர்களை குறிவைத்து வாகனத்தில் வெடிபொருளை வைத்து இந்த தாக்குதலை நடத்தியதாக பலூச் விடுதலை அமைப்பு மின்னஞ்சலில் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து பாகிஸ்தானில் உள்ள சீன தூதரகம் கூறுகையில், சீனா இதை ஒரு பயங்கரவாத தாக்குதலாகவே பார்க்கிறது. இந்த விவகாரத்தில் பாகிஸ்தான் அதிகாரிகளுடன் இணைந்து பணியாற்றுகிறோம் என்று தெரிவித்துள்ளது. அக்டோபர் 15, 16 தேதிகளில் பாகிஸ்தானில் ஷாங்காய் ஒத்துழைப்பு கூட்டமைப்பின் மாநாடு நடக்க இருக்கும் நிலையில் அந்நாட்டின் முக்கிய விமான நிலையத்தின் வெளியே வெடிப்பு நடந்திருப்பது அந்நாட்டின் பாதுகாப்பு குறைபாடை அம்பலப்படுத்தியுள்ளது.